கவிதைக்களத்தின் அடுத்த கவிஞராக இணைகின்றார்.
திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. தலைப்பு இலவசம் ஏரேல் என்று ஏலேல் என்ற தலைப்பிலே வருகின்றார். வாருங்களம்மா.
இன்றைக்கு உங்களுக்கான கவிதை இலவயம் ஏலேல், அதாவது இலவசத்தை ஏற்காதீர். இலவயம் ஏலேல் ஏற்பது இகழ்ச்சி அவ்வையின் கூற்று, நாமும் வாழ்வோம் அதை ஏற்று. இயற்கையின் கொடை அதை காப்போம், பெற்றதை என்றும் பேணி ஏற்போம். காண கிடைத்த இரு விழியும் உயிரோட்டமான இதயத் துடிப்பும் தாய் ஊட்டும் பாலிற்கும் தாரம் காட்டும் அன்பிற்கும் விலை மதிப்பில்லை, இதற்கு நாம் கட்டணம் கட்டுவதில்லை. இலவயத்திற்கு கையேந்தி இருப்பதை துறக்காதே, விலையில்லா பொருளுக்காக வாழ்வை இழக்காதே. உணவே மருந்து உண்பாய் உணர்ந்து, ஏன் வாங்கினாய் குப்பியில் மருந்து? இயற்கையின் கொடையை இலவயமாய் ஏற்போம், காசுக்கு கிடைக்கும் பொருளை இலவயமே ஆனாலும் மறுப்போம். நாய்கள் காட்டும் நன்றி இலவயம், காக்கை கரையும் உறவு இலவயம். இயற்கையின் இலவயத்தை உதறி காசுக்கு வாங்கும் மனித பிறவி. இயற்கையை போற்ற மறவேல் இலவயம் என்றும் ஏலேல். இயற்கையை போற்ற மறவேல் இலவயம் என்றும் ஏலேல். நைனே விஜயனையா வணக்கம். சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அம்மா.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு. நீங்கள்
நானும் நலமாக இருக்கிறேன். சென்ற வாரம் என்னை ஏர்மனிக்கு வரும்படி அழைப்பு விடுத்தீர்கள். மிக்க மகிழ்ச்சி ஐயா.
வாருங்கள் வாருங்கள்.
ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் நிலையத்தாருக்கும் அனைவருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம்.
ஆமாம், இலவயம் ஏலேல் என்று அந்த கவிதையை தந்திருந்தார் சிவகாமி. ஆமாம், சில பொருட்களை இலவசமாக கொடுக்கும் போது அதை வேண்டக்கூடாது என்பது அவருடைய பொருளாக இருந்தது. இது தேர்தல் நேரத்திலே அங்கு இலவசங்கள் வளர் வழங்கப்படுவது வழக்கம். அதையொட்டி அந்த கவிதையை தந்திருந்தார். நன்றி அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.